லூக்கா 8:12. வழியருகே விதைக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலருக்கு தேவனுடைய வார்த்தைகளை கேட்க ஆர்வம் இருக்கும். அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க கிடைக்கும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் கேட்பதற்கு ஆர்வமாய் இருந்தாலும் அதன்படி வாழ ஆர்வமில்லாதவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வழியருகே விதைக்கப்பட்ட விதையை போன்றவர்கள். இவர்கள் கேட்ட தெய்வ வார்த்தைகளை தக்க வைத்துக் கொள்ள கவனமாய் இருக்க மாட்டார்கள். பிரசங்கம் கேட்டவுடன் அந்த கடமை முடிந்தது என்று எண்ணி அடுத்ததாக உலக காரியங்களில் மூழ்கிவிடுவார்கள். அவை உள்ளே சென்று ஏற்கனவே கேட்ட தேவ வார்த்தைகளை பலன் தர விடாமல் செய்து விடுகிறது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்டு பயனடைய வேண்டுமென்றால் நம்முடைய இருதயத்திற்கு இரட்சிப்பு என்னும் வேலியை போட வேண்டும். அது மாத்திரமல்ல, கேட்ட வார்த்தைகளை பின்பற்றி வாழ நாம் போதிய கவனம் செலுத்த வேண்டும். அப்பொழுது நாமும் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையைப் போல இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.